வணக்கம் நேயர்களே, இன்று டிசம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். பனி இல்லாத திசம்பர், காணாங்கொளுத்தி மீன் ஒப்பந்தத்துக்கு எதிர்ப்பு, தனியார் வானவெடிக்கு தடை. இனி விரிவான செய்திகள். பனி இல்லாத திசம்பர். நோர்வேயில் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வழக்கத்தை விட அதிக வெப்பத்துடன் காணப்படுகிறது. தலைநகரில் எட்டு பாகை வெப்பம் பதிவாகி முன்னெப்போதும் இல்லாத அளவு எட்டப்பட்டுள்ளது. ஆய்வாளர்கள் பழைய பனி நிறைந்த குளிர்காலம் மெல்ல மறைந்து வருவதாக எச்சரிக்கின்றனர். காணாங்கொளுத்தி மீன் ஒப்பந்தத்துக்கு எதிர்ப்பு. Norway உள்ளிட்ட நாடுகளின் புதிய காணாங்கொளுத்தி மாக்கரல் மீன்பிடி ஒப்பந்தத்துக்கு ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அறிவியல் பரிந்துரையை மீறி அதிக மீன்பிடிக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் மீன் இனங்களுக்கு நீடித்த சீரழிவு ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தனியார் வானவெடிக்கு தடை. நோர்வேயில் உள்ள ஏறத்தாழ நாற்பது நகராட்சிகள் தனியார் வானவெடிகளை கட்டுப்படுத்த திட்டமிட்டுள்ளன. வானவெடிகளின் பேரொளி விலங்குகளுக்கு கடும் அச்சத்தை ஏற்படுத்துவதால் அறுபத்தி ஆறு விழுக்காடு மக்கள் தடைக்கு ஒப்புதல் அளிக்கின்றனர். அமைதியான புத்தாண்டை கொண்டாட நகராட்சிகள் இந்த அதிகாரத்தை அரசிடம் கேட்டுள்ளன. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.